வருந்தத்தக்க ஒரு இரங்கல் செய்தி. ஐயா T A K Rathinampillai Pattukkottai பகுதியில் அவரை தெரியாதவர்களே இருக்க முடியாது. ஏன்னா அத்தனை பேருக்கும் பிரசவம் பார்த்ததே அவர் தான். தொண்ணூத்தாறு வயசில் ஐயா அன்னைக்கு மறைஞ்சிருக்காங்க. எங்களுடைய மருத்துவ கடவுள் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுகிற T A K Rathinampillai Pattukkottai. Pattukkottai அப்படின்னாலே பட்டுக்கோட்டை அழகிரி தான் நினைவு கூறுவாங்க. அப்புறம் எங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் நினைவு கூறுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரத்தினம்பிள்ளை எங்களுடைய மருத்துவ கடவுள், அவர் மனித கடவுள், மருத்துவ கடவுள் ரத்தினம்பிள்ளை அவர்கள் தான் நினைவு கூறுவாங்க. காரணம் பார்த்திங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறைக்கு பிரசவம் பார்த்த ஒரு மனிதர், ஒரு மனித கடவுள், மருத்துவ கடவுள் எங்கள் ரத்தினம்பிள்ளை ஐயா அவர்கள். மிரி மிகப்பெரிய ஒரு மரியாதை மிக்க ஒரு மனிதர் அவர். கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் மேலே வந்து அவர் வந்து பிரசவம் பண்ணி பார்த்துருக்காங்க. கொஞ்சம் கூட முகம் சுளிக்காத ஒரு மனிதர். ஒருத்தரை பார்த்தா ஆகா அப்படிங்கிற மாதிரி அவர் முகத்தை பார்த்தாலே எவ்வளோ கஷ்டத்தில் போய் நம்மளாம் இனிமேலுக்கு உடம்புல தேறிடுவோமா அப்படின்னு நினச்சி நம்ம வந்து துன்பத்தில் இருந்தால் கூட அவர் முகத்தை பார்த்துட்டு அப்படியே கையை பிடிச்சி ஆறுதல், அவர் ஸ்டெத்தஸ்கோப் அப்படி வைக்கும்போது உண்மையிலேயே நீங்கள் வந்துட்டீங்கல்ல, நான் பிடிச்சிக்குவேன் ஐயா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ கடவுள்னா ஐயா ரத்தினம்பிள்ளை அவர்கள் தான் சொல்லணும். மிகப்பெரிய ஒரு வருத்தங்க எங்களுக்கெல்லாம். நான் மட்டும் இல்லை, பட்டுக்கோட்டை சுற்றி உள்ள கிட்டத்தட்ட நூறு கிராம நூறு கிராமங்களுக்கு மேலே அவர் ம அவர் வந்து மருத்துவம் பார்த்துருக்காரு, பிரசவம் பார்த்துருக்காரு. மெயினாக அதிகமாக வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேருக்கு மேலே சொல்கிறாங்க. அதுக்கு அதிகமாக தான் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. அறுபத்தி அஞ்சு ஆண்டு கால மருத்துவ சேவைங்க. வெறும் பத்து ரூபா, வெறும் பத்தே ரூபா தான் ஒரு பீஸு இன்ன வரைக்கும், அவர் இறந்த வரைக்கும். இதெல்லாம் வந்து எக எவ்வளோ பெரிய சாதனை யோசிச்சு பாருங்க. இது எல்லாருக்கும் இதெல்லாம் அமையுமாங்க? அதாவது பிறப்புங்கிறது எல்லாருக்கும் வர்றது தான், இறப்பும் கண்டிப்பாக. பிறப்பு சாதாரணமாக இருந்தாலும் இறப்பு சரித்திரமாக இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாருக்கும் அமையிறது இல்லை. இப்படிப்பட்ட சில மனிதர்கள் தான் அது அமையுது. இன்னைக்கு பட்டுக்கோட்டையே குலுங்குதுங்க, கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க மரியாதை நிமித்தமாக. ஏன்னா அவங்களெல்லாம் பிரசவிச்சதே இந்த மனுஷன் தானே. மனுஷன் எப்படி சொல்கிறது, கடவுள்னு தானே சொல்லணும். எப்படிப்பட்ட மனிதர் தெரியுங்களா அவர்? சிரித்த முகங்க, ஆளும் உயரம், அவர் உள்ளமும் ஒசரம். அவரை வந்து ரத்தனம் புள்ளன்னு சொல்கிறத விட தென்னம் புள்ளன்னு நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு வளர்த்தியான மனிதர் அவர். நினச்சி பார்க்க வேண்டிய இன்னைக்கு நேரங்க அவரை. எல்லாரும் கடல் கடந்து அங்கங்கெல்லாம் கிடக்குறாங்க. பட்டுக்கோட்டை சார்ந்த மக்கள்லாம் இன்றைக்கி கண்ணீர், ஒவ்வொரு தேசத்தில் உள்ளவனும் கண்ணீர் விடுவான். எல்லாரும் அழுக வராதுங்க, ஒரு சிலருக்கு தான். என் கேப்டன் மறைஞ்சது உலகம் ஃபுல்லாக அழுதுச்சு. இன்னைக்கு ஐயா ரத்தனம் புள்ள செத்துருக்காரு, பட்டுக்கோட்டை கிராமம் ஃபுல்லாகவே இன்னைக்கு அழுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆத்மா சாந்தி அடையட்டும். எத்தனை பேருக்கு நீங்கள் பிரசவம் பார்த்தீங்க, அத்தனை பேர் கண்களில் இன்னைக்கு கண்ணீர் இருக்கும். இது நீங்கள் பெஞ்ச செஞ்ச சாதனைங்க. வாழ்க ஐயா. உங்கள் புகழ் நீங்கள் இல்லாட்டியும் இந்த தரணி ஃபுல்லாக உங்கள் புகழ் ஓங்கி ஒலிக்கும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களை பற்றி நிறையா பேசணும் அப்படின்னு தான் ஆசை. கண்களில் குளமாகுது. எண்ணங்களெல்லாம் உங்கள் நினைவாக தான் இருக்குது. நீங்கள் மறையலை. உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும் ஐயா. நன்றி.